கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வருஷத்தை தொடங்குகிறோம். எந்த யெகோவா பேங்கிங் லோன்ஸோடைய மேனேஜர் வேலைகள் எதுவுமே பார்க்கல. முதல்ல தேவனுடைய வார்த்தைகளை என்றைக்கு கொடுக்கிறோமோ அதுல இருந்து தான் வேலைகளை தொடங்கணும்னு வைராக்கியமா இருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், வனாந்தரத்தில் வழிகளையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஒரு புதிய காரியம் நம்ம வாழ்க்கையில நடக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் எதிர்பார்ப்போம்.
போன்ற கடற்கரையில் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை ஊழியத்திற்காக அழைத்து ஊழிய பாதையை தொடங்கினார். இந்த வருஷத்திலும் எழுநூறாவது தேவ செய்திகளை இங்கேதான் தொடங்குகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அவர் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி பாதைகள் நெய்யாய் பொழியும்படியாய் ஆசீர்வதிக்கிற தேவன். வருஷமெல்லாம் நன்மைகள், போகிற பாதைகள் எல்லாம் ஆசீர்வாதங்கள் இயேசு கிறிஸ்துவினால் மட்டுமே தர முடியும். ஒரு விசுவாசத்தின் பலன் நமக்கு எப்போதும் உண்டு. இதை கேட்கிறதினாலும் இந்த வசனத்தை கூர்ந்து கவனிக்கிறதினாலும் பார்க்கிறதினாலும் நீங்கள் பாக்கியவான்கள். லூக்கா புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நான் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்றான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவரை ஐயரே என்று கூப்பிடுகிறான். இரவு முழுதும் அவன் ஒரு சிறந்த மீன் பிடிக்கிறவன். ஒரு சிறந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அவனால் ஒரு மீனை கூட ஒரு இரவில் பிடிக்க முடியவில்லை. தோற்று போய் சோர்ந்து போய் வருகிறான். அப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முதலாவது அவனுடைய படகில் பிரசங்கம் செய்கிறதற்கு இடத்தை கேட்டார். அவன் இடத்தை கொடுத்தான். கர்த்தருடைய பிரசங்கம் இது போல முடிந்தது. அந்த வார்த்தைகளை விசுவாசத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த ஜனங்களும் அந்த பேதுரு என்ற சீமோனை பார்த்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, இப்பொழுது நீ ஆழத்திலே சென்று உன் வலையை போடு. இவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை வார்த்தையை அலட்டிக் கொள்ளாமல், சரி போட்டுதான் பார்ப்போமே, இருந்தாலும் உம்முடைய வார்த்தையின்படி போடுகிறேன் ஆண்டவர் என்று சொல்லி போய் வலையை வீசுகிறான். அவன் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு திரளான மீன்கள், வலைகள் கிழிந்து போகும்படியான ஒரு ஆச்சரியம். வாழ்நாளிலே இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை, இவ்வளவு திரளான மீன்களை அவன் பார்த்திருக்கவே முடியாது. முதல் முறை இப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை சந்தேகப்பட்டாலும் அவன் செய்து முடித்தான், அற்புதத்தை கண்டான். ஆனால் இரண்டாவது முறை அவன் சந்தேகமே படல. சில நாட்களுக்கு பின்பு தன்னுடைய விசுவாசத்தை சோதிக்கும் இன்னொரு சூழ்நிலையை பேதுரு எதிர்கொண்டான். இயேசு பேதுருவிடம், கடலுக்கு சென்று தூண்டிலை போட்டு முதலில் அகப்படுகிற மீனின் வாயை திறந்து அதிலிருக்கும் வெள்ளிக்காசை தமக்காகவும் அவனுக்காகவும் வரி செலுத்து என்று கர்த்தர் சொன்னார்.
அவன் போயிட்டு அதே மாதிரி போட்டான். முதல்ல கிடைத்த மீனினுடைய வாயை திறந்தான், வெள்ளிப்பணம் இருந்தது. அதை வைத்து வரிப்பணம் கட்டினான். அந்த மீனை நல்ல ஒரு உணவுக்காக சமைத்தும் சாப்பிட பயன்படுத்தி கொண்டான். இரண்டு விதமான பலன்கள். இன்றைக்கும் நாமும் இருக்கிறோம். பேதுருனுடைய ரட்சிப்பின் விசுவாசம் இப்பொழுது உறுதியாக மாறினது அற்புதங்களை கண்டதினால். இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? முதலாவதாக ஐயரே என்று கூப்பிட்ட அந்த சீமோன் என்கின்ற பேதுரு அதிசயத்தை கண்ட பின் ஆண்டவரே என்று காலில் பணிந்து கொண்டான். இன்றைக்கு நீங்களும் அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தால் அதிசயத்தையும் காண்பீர்கள், அவரை ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்வீர்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் ரட்சிக்கப்படும். அடுத்த தெய்வ செய்திகளோடு சகரியா.